சைக்கிளில் ஏற்றி உங்களை அங்கே இறக்கி விட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு கொண்டு போய் அவரை வேற இடத்துல இறக்கி விட்டு வந்துடுவான். எங்கே ஆஸ்பத்திரியில் இறக்கி விட்டுருப்பாங்க ரத்த வெள்ளத்தில். அவர் பாட்டுக்கு நடந்து நிம்மதியாக காய்கறி வாங்க போயிருப்பார். சைக்கிளை இறக்கி விட்டுட்டா அப்படின்ட்டு பின்னால் இறக்கி இப்படி ஒரு ஒலட்டு ஒலட்டி அவளை தான் உருண்டு எந்திரிச்சு நடந்து போனாலும் போயிருந்திருப்பேன் அப்படின்ட்டு உதவி செய்கிறத சில பேர் அதை உ உதவியை உபத்திரவமாக மாற்றிடுவேன். அது மாதிரி உட்காருங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுங்கிற திருக்குறளை போய் இன்னைக்கு ஏன் ஏன் விவாதத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்லாம் நீங்கள் ரொம்ப சந்தேகமாக நினைக்கலாம். உண்மையிலே அந்த திருக்குறள் தெரியாத ஆட்கள் இன்னைக்கு யாருமே இருக்க முடியாது. ஆனால் அதுக்கு உரிய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வசதிக்கு அவங்கவுங்களுடைய கற்பனைக்கு தகுந்தால் போல அர்த்தம் மாற்றிருக்கிறாங்க. அதனால தான் அதை வந்து இன்னைக்கு ஒரு தலைப்பாக எடுத்து பேசுகிறோம். அகர முதல எழுத்தெல்லாம், எழுத்தை பற்றி நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய கவனம் தேவைப்படுது. அதுக்காக தான் இந்த திருக்குறளை வந்து இன்னைக்கு விவாதமாக எடுத்து.